ஓம் சாந்தி. வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு வந்து விட்டு விட்டு கடந்து செல்வதற்காக சில குறிப்புகள், சில மெத்தட்ஸ் நம்ம பார்க்க போகிறோம். அது the art of letting go. இது ஒரு கலையே அப்படின்னு சொல்லுவோம் நம்ம. ஏன்னா வந்துட்டு நம்ம வாழ்க்கையில் வந்து சில விஷயங்கள் வந்து நம்ம விடணும் அப்படின்னு நினைப்போம். ஏன்னா அது நம்மளுக்கு வேண்டாம், இல்லை இது சரியில்லை அப்படின்னு தோணும். சில விஷயங்கள் வந்து வாழ்க்கையே நம்மளை வந்து விட வைக்கும். அந்த விஷயங்கள் நம்ம அதை விட்டு தான் போகணும் அப்படின்னு இருக்கும். ஏன்னா நம்ம அதை இழந்துருவோம், இதுக்கு மேலே அது அவைலபிளாக இல்லை, அதனால் அதை விட்டு விட்டு போகணும். ஆனால் ரெண்டுத்துக்குமே வந்து என்னென்னா நம்ம விடுறது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும் நம்மளுக்கு. ஏன்னா ரெண்டுமே நம்ம வந்து அந்த விஷயத்தை வந்து யூஸ் பண்ணியிருக்கோம், அதுலேருந்து ஒரு சுகத்தை எடுத்திருக்கோம், இல்லை அது பெனிஃபிட் ஆகிருக்கு நம்மளுக்கு, இல்லை இனிமேட்டு அந்த பொருள் இல்லை அப்படின்ற ஒரு கஷ்டம் இருக்கும். ஸோ சில ரீசன்ஸ் ஏன் நம்மளால் விட முடியல அப்படின்னா, ஒன்று கண்டிப்பாக அதோட மேலே இருக்க அட்டாச்மெண்ட், ரெண்டாவது அது ஒரு பழக்கமாயிடுச்சு எனக்கு. இப்போ விடுறது எனக்கு கஷ்டமாக இருக்கும், ஏன்னா நான் பழகிட்டேன் இல்லையா. மூணாவது எனக்கு அது பிடிச்சிருக்கு, நான் ரெடியாக இல்லை அதை விடுறதுக்கு. ஸோ இந்த மூன்று விஷயங்கள் வந்துட்டு நம்மளுக்கு வந்து ஒரு தடையாக இருக்குது விட்டு விட்டு போகிறதுக்காக. நாலாவது வந்து ஈகோ கூட இருக்கலாம், அகங்காரம். சில விஷயங்களை வந்துட்டு அகங்காரம் இருக்கிறதுனால கூட வந்து நம்மளால் வந்து சில விஷயங்களை விட முடியாது. ஃபார் எக்ஸாம்பிள், சின்னதாக நம்ம ஒரு ஒப்பீனியன் சொல்கிறோம், அதை வந்து அவங்க ஏற்றுக்கல அப்படின்னா விட்டுருங்க அப்படின்னா நம்ம விட மாட்டோம். ஏன்னா அது எனக்கு அட்டாச்மெண்ட் இருக்குது, எனக்கு ஈகோ இருக்குது, அது என்னோட ஒப்பீனியன் இல்லையா, ஏன் அதை எடுத்துக்கல, என்னோட ஐடியா இல்லையா அப்படின்ட்டு. ஸோ அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை வந்து அகங்காரம் கூட வரும். ஆனால் ஓவராலாக நம்ம பார்க்குறோம் அப்படின்னா ஒரு விஷயத்தை விடணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும், அது ஏன் என்னால் விட முடியலன்றது ஃபஸ்ட்டு காரணம் கண்டுபிடிக்கணும். ரெண்டாவது, நான் ரெடியோ நான் ரெடி இல்லையோ, நான் விட்டு போனாதான் என்ன ஆக முடியும், என்னால் புது சொல்யூஷன்ஸை கண்டுபிடிக்க முடியும், புது விஷயங்களை அனுபவிக்க முடியும், புது விஷயங்களை கற்றுக்க முடியும். ஏன்னா நான் என்ன பண்ணுறேன், like I am allowing myself to see the better version of myself. என்னோட அடுத்த வெர்ஷன் எனக்காக வெயிட்டிங்காக இருக்குது. இப்போ எக்ஸாம்பிள் பாருங்களேன், இப்போ நம்ம இப்போ வந்து ஒரு வெர்ஷன் 1ல் இருக்கிறோம் அப்படின்னா, நான் இதை விட்டுட்டு போனால் தான் வெர்ஷன் 2க்கு போக முடியும். ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், வெர்ஷன் 1லேயே ஸ்டக் ஆயிரும் அப்படின்னா அப்போ வெர்ஷன் 2க்கு நான் எப்படி போகிறது? ஸோ இப்போ வெர்ஷன் 100 வரைக்கும் வந்துருச்சு, ஆனால் நான் வெர்ஷன் 1லேயே இருக்கேன், இல்லை வெர்ஷன் 10லேயே இருக்கேன் அப்படின்னா, ஸோ இப்போ நம்ம கூட ஒரு ஒரு நாளும் முன்னேறிட்டே இருக்கோம், மாறிட்டே இருக்கோம் நம்ம. ஆனால் நம்ம பழைய விஷயங்களே பிடிச்சிட்டு இருந்தோம் அப்படின்னா புது விஷயங்களை என்னால் வந்து என்ன பண்ண முடியாது, அனுபவிக்க முடியாது. ப்ளஸ் அதோட நான் இப்போது அப்டேட்டடாக இருக்குது, லைஃப் அப்டேட் ஆகிடுச்சு, ஆனால் நான் என்ன ஆகிறேன், நான் பழசுலேயே இருக்கிறேன். ஸோ அதனால தான் விட்டுட்டு போங்க அப்படின்றது நம்ம சொல்கிறாங்க. விட்டுருங்க, பரவாயில்ல, இதுக்கு மேலே அதை பற்றி யோசிக்காதீங்க, இதுக்கு மேலே அதை பற்றி ரொம்ப யோசிச்சு கவலைப்படாதீங்க. ஏன்னா இப்போ நம்ம ஒரு விஷயத்தை விடலை அப்படின்னா அதோட டிஸ்அட்வான்டேஜஸ் என்னன்னு யோசிங்க. ஒன்று, நமக்கு நிறைய கவலைப்படுறோம், நிறைய சோகம் வருது. மூணாவது கோபம் இருக்குது, ஏன்னா அவங்களால தான் இப்படி ஆச்சு அப்படின்ற ஒரு கோபம், ஒரு ஆதங்கம், இல்லை ஒரு ரிவெஞ்ச் எடுக்கணும் அப்படின்லாம் கூட சம்டைம்ஸ் என்ன ஆகுது, அந்த தாட்ஸ் வருது. இல்லை நம்பிக்கை இழந்துடுறோம், இதனால என்னால் முன்னேறவே முடியல, இப்படி ஆயிடுச்சு இப்படி ஆயிடுச்சுன்ட்டு. ஸோ இதெல்லாம் டிஸ்அட்வான்டேஜஸ். ஸோ நான் விட்டுட்டா தான் என்னால் இந்த இமோஷன்ஸ்லேருந்து வெளியில் வர முடியும். ஸோ இப்போ எப்படி விடுறது அப்படின்றத பார்க்கலாம். ஸோ ஒன்று வந்து Past is past. Okay, எல்லாமே நடந்துருச்சு, இதுக்கு மேலே நான் என்ன பண்ணணும், என்னால் போய் மாற்ற முடியாது. ஸோ நல்ல விஷயம் என்ன அப்படின்னா நான் அதை ஏற்றுக்கொண்டு கடந்து செல்லணும். ஸோ ஒன்று. ஸோ ரெண்டாவது வந்துட்டு அக்செப்டன்ஸ். எவ்வளோ தூரம் நான் வந்துட்டு அந்த பழைய விஷயத்தை வந்து ஏற்றுக்கொண்டு கேள்வி கேட்காம இருக்கிறனோ, ரொம்ப கேள்வி கேட்டு கேள்வி கேட்டு அதை வந்து ரிஜெக்ட் பண்ணிக்கிட்டே இருந்தேன் அப்படின்னா என்னால் வந்து விட்டுட்டு போக முடியாது. ரெண்டாவது. மூணாவது, என்னோடய ஃப்யூச்சரை நான் பார்க்கணும், என்னோட முன்னேற்றம் அடையணும், நான் இந்த நிலையிலேருந்து அடுத்த நிலைக்கு போகணுன்ற கோல் எனக்கு வேணும் ஃபஸ்ட்டு. ஸோ அதை நான் வைக்கணும். ஸோ மூணாவது வந்து சீ the future. என்னோட எதிர்காலத்தை நான் பார்த்து எதிர்காலத்தில் எனக்கு கிடைக்கக்கூடிய அனுபவங்களை நான் நினைக்கணும், ஆப்பர்ச்சுனிட்டிஸை நினைக்கணும். ஸோ இது மூணாவது. நாலாவது விஷயம் என்ன அப்படின்னா வந்துட்டு மனசை வந்து நம்ம என்ன பண்ணணும், மன்னிப்பு யூஸ் பண்ணணும். மனசில் வந்து மனசார மன்னிச்சிடணும். சரி பரவாயில்ல, புரியுதோ புரியலையோ நான் என்ன பண்ணிடணும், மன்னிச்சிடணும். ஸோ இது நாலாவது விஷயம், ஃபர்கிவ்னஸ். ஐந்தாவது விஷயம், ஒரு ஊக்கம் உற்சாகத்தை வந்து நான் வந்து கொண்டுட்டு வரணும். க்ரியேட்டிவாக இருக்கிறதுக்கு புது விஷயங்களை வந்து நான் ட்ரை பண்ணணும். ஏன்னா இதுக்கு மேலே எனக்கு வந்து துக்கப்பட எனக்கு இஷ்டம் இல்லை, நான் வந்து சந்தோஷமாக இருக்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்ம பழைய விஷயங்களை நம்ம கேரி பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா நம்ம வந்து பேர்டன்ஸ் ஆகுறோம், நம்ம வந்து நம்ம மனசையே நம்ம பாரமாக்கிக்கிறோம். ஸோ ஃபிஃப்த் விஷயம், நான் சந்தோஷமாக இருக்கணும், நான் இதுக்கு மேலே இந்த பேர்டன்ஸை வந்து நான் வந்துட்டு சுமையை சுமைக்க இஷ்டம் இல்லை அப்படின்றத நான் வந்து ப்ராக்டிஸ் பண்ணணும். ஸோ இதை எல்லா விஷயத்தையும் நான் ப்ராக்டிஸ் பண்ணேன் அப்படின்னா கண்டிப்பாக என்ன பண்ண முடியும், என்னால் வந்து பழைய விஷயங்களை விட்டுட்டு ஃப்யூச்சரை நோக்கி போக முடியும். என்னையே ஒரு வேர்ஷன்லேருந்து இன்னொரு வேர்ஷன் கொண்டு போக முடியும். ஸோ இன்னைக்கு உட்காந்து நீங்கள் பாருங்கள், என்னெல்லாம் என்கிட்ட வந்துட்டு இந்த பழைய விஷயம் நான் இன்னும் என்ன பிடிச்சிட்டு இருக்கேன், மற்றவங்களை பற்றி, என்னை பற்றி, என்னை ஏன் இதை வந்து என்னால் முன்னேற முடியல, என்னால் வந்து சில விஷயங்களை மறக்கவே முடியல, மன்னிக்கவே முடியலன்னு இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி 2-3 விஷயங்கள் எழுதுங்க. அது எத்தனை வருஷம் பழைய விஷயம் இருந்தாலும் பரவாயில்ல, அதை எழுதுங்க. ரெண்டாவது, இந்த 5 மெத்தட் சொன்னோம் இல்லையா, இந்த 5 மெத்தட் ஏதாவது ஒன்று ட்ரை பண்ணுங்க, ஒரு வாரத்துக்கு ட்ரை பண்ணுங்க. ஓகே, இதெல்லாம் நான் வந்துட்டு ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்போ கண்டிப்பாக நீங்கள் பார்ப்பீங்க, அதை விட விட என்ன ஆகும், நீங்கள் லைட் ஆகிட்டே போவீங்க, நீங்கள் ரொம்ப உங்கள் மனசு ரொம்ப லேஸ் ஆகிடும், சந்தோஷமாக இருப்பீங்க. சரி, பாஸ்ட் is past, எல்லாம் விட்டுடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, எல்லாமே நல்லா தான் நடக்குது அப்படின்னு நம்ம பாசிட்டிவாக நீங்கள் யோசிக்க ஆரம்பிப்பீங்க. ஸோ இது நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம், ஓம் சாந்தி.